தோசை ஊற்றிடலாம். எண்ணெய்லாம் போடலாங்க தவாவுக்கு, எண்ணெய் போடாமலே சுடுறோம். நான்ஸ்டிக் தவா இது. எண்ணெய் இல்லைனாலும் சூ தோசை சூப்பராக வரும். அப்படி தோசை சூப்பராக சுட்டு எடுத்துடலாம். இப்போது அப்படியே தோசை எடுத்துடலாம். அப்படியே தோசை எடுத்துடலாங்க. இப்போது அதை திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு மறுபடியும் எடுத்துடலாம். அப்படியே தோசை எடுத்துடலாங்க. இப்போ தோசை எடுத்தாச்சுங்க. மறுபடியும் தோசை ஊற்றிடலாம். இதாங்க சூப்பராக தோசை செஞ்சிடலாம். அருமையாக இருக்கும் காலையில் டிஃபனுக்கு. இது வந்து பாருங்கள், உளுத்தம் பருப்பு தோல் எடுக்காத மாவு இது. அவ்வளோதாங்க. இதே போல் தோசை சுட்டுடலாங்க. ஓகேங்களா? தோசை எடுத்தெல்லாம் சூப்பராக அருமையாக தோசை வந்திருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் தோசை எடுத்துகிட்டு மறுபடியும் தோ மாவு ஊற்றிடலாம். இதே போல் நீங்கள் வந்து இந்த உளுத்தம் பருப்பு வந்து இந்த தோல், இந்த கருப்பு தோல் அப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே இருக்கவே க்ளீனாக ஊற வச்சு தோசை செய்யுங்க. ரொம்ப நல்லது. அதிகமான சத்து நிறைய இருக்குது. இந்த முட்டி தேய்மானத்துக்கு, கை வலி கை வலி கை வலி கால் வலி உடம்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அந்த உளுத்தம் பருப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருப்பு தோல் எடுக்காமல் இருக்கும். அந்த உளுந்து அப்படியே அப்படியே ஊற வச்சு அப்படியே இட்லி போடுங்க. அதுமாதிரி நம்ம ஊற வச்சு தான் மாவு இது. அந்த மாவு தான் தோசை சுட்டுட்ருக்கோம். தோசையும் பாருங்கள், அருமையாக வரும், நல்லா க்ளீனாக. ஓகேங்களா? சூப்பராக வரும் தோசை. நீங்களும் இதே போல் தோசை சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருந்தால் சொல்லுங்கள். உடம்பு இந்த முட்டி தேய்மானத்துக்கு, கை கை கால் வலி உடம்புல இந்த உளுந்து பிளாக் கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பெரிய வெங்காய சட்னி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தோசை செஞ்சுருக்கோம். அந்த தோசைக்கு சட்னி பெரிய வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சட்னி செய்ய போகிறோம். கருவேப்பிலை, தேவையான பூண்டு, கொத்தமல்லி, அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, தேவையான உப்பு, பச்சை மிளகாய் வந்து நல்லா பழுத்துருக்கு, ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம், இஞ்சிங்க. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு வெங்காய சட்னி செய்ய போகிறோம். ஓகேங்களா? செய்யலாம் வாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆக ஃப்ரை ஆக ஒரு ஐட்டமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காய சட்னி சூப்பரான. இந்த வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது. ரொம்ப நல்லது சாப்பிட்டா. ஓகேங்களா? அதனால வெங்காய சட்னி செய்கிறேன் இன்றைக்கி. நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. பூண்டு போட்டுடலாம். இது பச்சை மிளகா போட்டுடலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துங்க. அடுத்து வந்து தக்காளி ஒரு மூணு போட்டுருக்கோம் தக்காளி. இஞ்சி சின்னதாக ஒரு பீஸு. ஓகேங்களா? இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா சேர்க்கலாம். ஓகேங்களா?
இதில் வந்து மிளகு ஜீரகம் கொஞ்சம் போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, இது கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான உப்பு. இவ்வளோ தாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, முக்கியமான ஒன்றும் ஐட்டம்லாம் சேர்க்கலைங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான உணவும் கூட இது. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு ஆற வச்சுட்டு இதை அரைக்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் உரல் இருந்தால் உரலில் ஆற வைக்காமல் சூடாக இருக்கும்போதே அரைச்சிடலாம். இல்லைன்னா அதை மிக்சியில் போடுற மாதிரி இருந்தால் நல்லா க்ளீனாக வந்து ஆற வச்சு தான் போட முடியும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சூடு ஆறணும். ஆறணுன்னு நம்ம தேவையான அளவு தண்ணி, நீங்கள் புளி வந்து சின்னதாக ஒரு எல் நெல்லிக்காய் சைஸ் போட்டாலும் போடலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் மூணு தக்காளி போட்டிருக்கேன், அதனால் புளி சேர்க்கலை. நீங்கள் புளி தேவைப்பட்டால் சின்னதாக கொஞ்சமாக இந்த இது இது புளிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இறக்கிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், மசாலாலாம் போட்டு. இதை வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி க்ளீனாக ஒரு குறகுறப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டு ஒரு குறகுறப்பாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? சட்னி வந்து நல்லா கட்டியாக அரைச்சிருக்குங்க. இப்போ தாளிச்சிடலாம். இப்போது தாளிக்கு தேவையான போதும் கருவேப்பிலை, கடுகு அல்பம், இவ்வளோ தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? கடுகு போட்டுடலாம். இந்த கருவேப்பிலை போட்டு அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ சட்னி ஊற்றிடலாம். இப்போ சட்னி ஊற்றிடலாம். ஓகேங்களா? இப்போது நல்லா வதக்கியிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கட்டியாக தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி, தண்ணியாக வேணுமோ தண்ணி ஊற்றிங்க. இல்லை கட்டியாக இருக்கணும்னா அப்படியே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணுறேங்க. செக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் இறக்கிடலாம். ஓகேங்களா? சூப்பரான வெங்காய சட்னி இன்றைக்கி ஸ்பெஷல் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த கருவேப்பிலையும் அதில் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் இறக்கிடலாம். சூப்பராக பாருங்க, கட்டியாக நமக்கு தேவையான பதத்தில் வந்திருக்கு. உப்பு காரம் நம்ம புளிப்பு மூணுமே கரெக்டாக அருமையாக இருக்குது. ஓகேங்களா? சட்னி, வெங்காய chutney, big onion chutney recipe, healthy benefits கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே இறக்கிட்டு இதுவாக சாப்பிட்டு தான் இப்போ சூப்பராக.
இந்த சட்னி ரெடியாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம் இதை. வாங்க, சூப்பராக வந்து வெங்காய சட்னி செஞ்சாச்சு. Big onion chutney ready, super tasty. ஓகேங்களா? அப்படியே தோசை போட்டு சூப்பராக சாப்பிட்றலாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், அந்த உளுந்து தோசை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து அந்த தோலை எடுக்காமல் போட்டு செஞ்ச தோசை ரொம்ப ஆரோக்கியமானது. அதே போல் சட்னியும் அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பெரிய வெங்காய சட்னி அப்படியே சாப்பிட்டு. ஓகே கைஸ், நீங்களும் இதே போல் சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். எல்லோரும் வீடியோ பாருங்கள். ஓகே.